வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் velayutham ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் velayutham ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து ஏல சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். கூகுளில் velayuthamaswin5.blogspot.com type செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் சீரியல் நம்பர் 177. தொழிற்சாலை கட்டிடத்துடன் கூடிய சொத்து வகை மற்றும் இயந்திரங்கள், அதாவது ஃபேக்டரி லேண்டு அண்டு மெஷினரி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தச்சூர் கிராமம் குழுமம், நெடுவரம்பாக்கம் கிராமம், பொன்னேரி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். அவங்க பேங்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 1,25,00,000. ஏல உயர்வு 1 லட்சம். ஏல தேதி 29 செப்டம்பர் 2025, நேரம் காலை 11:30 மணி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் velayutham ASWIN 8122414652. Serial number 178. சொத்து வகை ஃபேக்ட்ரி தாங்க. நிலப்பகுதி ஃபேக்ட்ரி ஏலத்துக்கு வந்திருக்கு. மீஞ்சூர் கிராமம், பொன்னேரி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். சாவி பேங்கில் இருக்கு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 4,98,00,000 ரூபாய். ஏல உயர்வு 1 லட்சம். ஏல தேதி அண்டு நேரம் 8 அக்டோபர் 2025 காலை 11:30 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் velayutham ASWIN 8122414652. Serial number 179. சொத்து வகை ஃபேக்ட்ரி லேண்டுங்க, தொழில்துறை நிலம், காலி நிலம், எலவம்பேடு கிராமம், பொன்னேரி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். 86 லட்ச ரூபா வங்கி கோட் பண்ணியிருக்கு. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டி பாருங்கள். ஏல தேதி வந்து 17 அக்டோபர் 2025 காலை 11:30 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் velayutham ASWIN 8122414652. Serial number 180. சொத்து வகை தொழிற்சாலை கட்டிடத்துடன் கூடிய தொழில்துறை ஃபேக்டரி லேண்டு வித்து பில்டிங்க. நிலம் திருவள்ளூர் தாலுகா அண்டு மாவட்டம், கடம்பத்தூரில் விற்பனைக்கு தொழிற்சாலை கட்டிடத்துடன் கூடிய தொழில்துறை நிலம், factory with land and building, Kadambathur, Tiruvallur. இடம் 2,74,00,000. ஏல உயர்வு 1 லட்சம். ஏல தேதி 22 செப்டம்பர் 2025 காலை 11:30 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் velayutham ASWIN 8122414652. சொத்து வகை ஃபேக்டரி, வெள்ளிவாயல் கிராமம், பொன்னேரி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். சாவி பேங்க்ல இருக்கு. வெள்ளிவாயல், திருவள்ளூர். வங்கி கோட் பண்ணுங்க பிரைஸு 14,17,15,700.
15 லட்சம், அப்புறம் 14 கோடியே 17 லட்சங்க. ஏல உயர்வு 1 லட்சம். ஏல தேதி 19 செப்டம்பர் மதியம் 1 மணிக்கு ஆரம்பிக்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணலாமே நண்பா, ஷேர் பண்ணலாமே. ஏன்னா நீங்கள் உங்களுக்கே நல்லது தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணாதான் கூகுள்லேருந்து புதுசாக நான் ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸும் புதுசு புதுசாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். நான் எப்பெல்லாம் புதுசாக வீடியோஸ் போடணும். அதனால தான் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்டேட் டெய்லி நான் போட போட உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை உறவினர்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான அனைத்து ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோ குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் இடம்பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.